வணக்கம் என் அன்பான குழந்தைகளே! இன்று நாம் ஒரு அழகான கதையை பார்க்கப் போகிறோம். இந்தக் கதை ஒரு சின்ன கிராமத்தைப் பற்றியது. அந்த கிராமம் ரொம்ப அமைதியான இடத்தில இருந்தது. சுற்றிலும் பசுமையான வயல்களும் உயரமான மரங்களும் குளுமையான காற்றும் எப்பவும் வீசிக்கிட்டே இருக்கும். அந்த கிராமத்துல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அவங்க மனசுல எப்பவும் அமைதி இருந்துச்சு. அந்த கிராமத்துல ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் பேரு ராமு. ராமு ரொம்ப அமைதியான பையன். அவன் எப்பவும் சந்தோஷமா இருப்பான். அவனுடைய மனசுல எந்த கவலையும் இல்லை. யாரையும் பார்த்து அவன் பயப்பட மாட்டான். ஏன்னா அவனுடைய மனசு ரொம்ப சுத்தமா அமைதியா இருந்துச்சு. ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு வெளியில சில மோசமானவங்க ஜனங்களுக்கு தொல்லை கொடுக்க வந்தாங்க. அவங்க கிராமத்துக்குள்ள வந்து எல்லாரையும் பயமுறுத்தனாங்க. அவங்க முகம் பார்க்கவே பயங்கரமா இருந்துச்சு. அவங்க கோபமா கத்திக்கிட்டே இருந்தாங்க. கையில கொம்பும் ஆயுதங்களும் வச்சிருந்தாங்க. கிராமத்து மக்கள் அவங்களை பார்த்ததும் கொஞ்சம் பயந்தாங்க. அந்த மோசமானவங்க கிராமத்துக்குள்ள வர முயற்சி பண்ணாங்க. அவங்க ஜனங்களை பார்த்து கத்துனாங்க, மிரட்டுனாங்க. ஆனா ராமுவும் மத்த கிராமத்து மக்களும் அவங்க கிட்ட எந்த எதிர்வினையும் காட்டல. அவங்க மனசுல பயம் இல்லாம அமைதியா இருந்தாங்க. நீங்க ஆச்சரியப்படலாம், ஏன் அந்த மோசமானவங்க மிரட்டல் வேலை செய்யலன்னு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு குழந்தைகளா. நம்ம மனசுக்குள்ள பயமோ கோபமோ வெறுப்போ இருந்தாதான் வெளியில இருந்து வர்ற தொல்லைகள் நம்மளை பாதிக்க முடியும். ராமுவோட மனசுலயும் மத்த கிராமத்து மக்களோட மனசுலயும் எந்த கெட்ட எண்ணமும் இல்ல. அவங்க மனசு முழுக்க அமைதியும் சந்தோஷமும் நிறைஞ்சு இருந்துச்சு. ஒரு கண்ணாடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது சுத்தமா இருந்தா வெளிச்சம் அது வழியா அப்படியே ஊடுருவி போகும். ஆனா அந்த கண்ணாடி அழுக்கா இருந்தா வெளிச்சம் சரியா உள்ளே போகாது. அது மாதிரிதான் நம்ம மனசும். நம்ம மனசு சுத்தமா அமைதியா இருந்தா வெளியில இருந்து வர்ற எந்த தொல்லையும் நம்மளை பாதிக்காது. அந்த தொல்லை கொடுக்குறவங்க ரொம்ப நேரம் கத்தி பார்த்தாங்க, மிரட்டி பார்த்தாங்க. ஆனா கிராமத்து மக்கள் அவங்க பேச்சை கண்டுக்கவே இல்லை. அவங்களுடைய அமைதியையும் சந்தோஷத்தையும் அந்த தொல்லை கொடுக்குறவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த தொல்லை கொடுக்குறவங்களுக்கு போரடிச்சு போச்சு.
அவங்க யோசிச்சாங்க, இந்த கிராமத்து மக்களை எப்படி பயமுறுத்துறதுன்னே தெரியலையே. நாம கத்தினாலும் இவங்க பயப்பட மாட்டேங்கிறாங்களே, நம்மளுடைய தந்திரம் எதுவுமே வேலை செய்யல என முணுமுணுத்தார்கள். கடைசியில அந்த மோசமானவங்க தோத்துட்டாங்க. அவங்க தனது தோல்வியை ஒப்புக்கிட்ட மாதிரி தலைய தொங்க போட்டுக்கிட்டு இடத்தை காலி பண்ணாங்க. ஏன்னா கிராமத்து மக்களோட மனசு ரொம்ப பலமா இருந்துச்சு. அவங்களுடைய மன அமைதியே அவங்களை எல்லா தொல்லையிலிருந்தும் காப்பாத்துச்சு. ராமுவும் மத்த கிராமத்து மக்களும் மறுபடியும் சந்தோஷமா அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்க மனசுல எந்த பயமும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க மனசு அமைதியா இருக்கிற வரைக்கும் வெளியில இருந்து எந்த தொல்லையும் அவங்களை பாதிக்காதுன்னு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் குழந்தைகளா? நம்ம மனசுதான் ரொம்ப முக்கியம். நம்ம மனசுல அமைதியும் சந்தோஷமும் இருந்தா வெளியில இருந்து வர்ற எந்த கஷ்டத்தையும் நம்மளால ஈஸியா சமாளிக்க முடியும். யாராவது நம்மளை கோபப்படுத்த முயற்சி பண்ணாலோ பயமுறுத்த முயற்சி பண்ணாலோ நம்ம மனசை அமைதியா வச்சுக்கணும். அப்போ அவங்களுடைய முயற்சி தோல்வியில தான் முடியும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. நம்ம மனசை எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கணும். நல்ல விஷயங்களை பத்தி யோசிக்கணும். நல்ல நண்பர்களோட பேசணும், விளையாடணும், இயற்கையை ரசிக்கணும். இதெல்லாம் நம்ம மனசை அமைதியா வச்சுக்க ரொம்ப உதவும். உங்க மனசுல அன்பு இருந்தா மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணும். உங்க மனசுல பொறுமை இருந்தா எந்த கஷ்டமான சூழ்நிலையையும் நிதானமா கையாள முடியும். உங்க மனசுல நம்பிக்கை இருந்தா எந்த இலக்கையும் அடைய முடியும். அதனால குழந்தைகளா, எப்பவும் உங்க மனசை நல்ல எண்ணங்களால நிரப்புங்க. அமைதியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அப்போ வெளியில இருந்து எந்த தொல்லை வந்தாலும் அது உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. இதுதான் இந்த கதையோட முக்கியமான கருத்து. இப்போ நீங்க எல்லாரும் உங்க மனசை ஒரு அழகான பூந்தோட்டம் மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த தோட்டத்துல எப்பவும் அன்பு, சந்தோஷம், அமைதி போன்ற அழகான பூக்கள் மலர்ந்திருக்கணும். கவலை, பயம், கோபம் போன்ற களைகளை அப்பப்போ நீக்கிடணும். அப்போ உங்க வாழ்க்கை எப்பவும் சந்தோஷமாவும் அமைதியாவும் இருக்கும். நன்றி குழந்தைகளா. இன்னொரு அழகான கதையோட உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன். அதுவரைக்கும் சந்தோஷமா இருங்க.